ஒரு மனுஷன் பிரியும் பொழுது அவன் தாய் அழுதா அவன் ஒரு நல்ல மகன், அவனுடைய பிள்ளைங்க அழுதா அவன் ஒரு நல்ல தகப்பன், அவன் கூட பிறந்தவங்க அழுதா அவன் ஒரு நல்ல சகோதரன், அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா அவன் ஒரு நல்ல தலைவன். உனக்காக இந்த நாடே அழுவுதப்பா.
கண்கள் கலங்குகிறது. நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சினிமாவை கட்டியாண்ட விஜயகாந்தின் புகைப்படத்தை பார்த்தவர்கள் உதிர்த்த வார்த்தைகள் இவை. உண்மையில் தமிழ்நாட்டில் சினிமா, அரசியல் என இரண்டிலுமே ஆகப்பெரும் ஆளுமையாக இருந்தவர் விஜயகாந்த். அவருக்கு என்னதான் ஆச்சு என்பதுதான் தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி உள்ளங்களிலும் எழும் கேள்வி. ஒரு புகைப்படத்தை பார்த்து இத்தனை பேர் வருந்துகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் விஜயகாந்த் மீதான அன்பும் மரியாதையும் தான் என்கின்றனர் அவரை அறிந்தவர்கள். விஜயகாந்தின் கடந்த காலத்தை சுற்றியே பயணிக்கிறது இன்றைய கதைகளின் கதை. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி அழகர்சாமி ஆண்டாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார் விஜயராஜ் என்கிற விஜயகாந்த். சற்று வசதியான குடும்பம் என்பதால் கஷ்டம் ஏதும் இல்லாமல் செல்லப்பிள்ளையாக வளர்ந்தார் விஜயகாந்த். சிறுவயது முதலே படிப்பின் மீது ஆர்வம் இல்லாமல் இருந்த விஜயராஜுக்கு சினிமாவும் அதில் நடிக்கும் நடிகர்களையும் அதிகம் பிடித்திருந்தது. விரும்பி பார்க்கும் எம்ஜிஆரின் படங்களை சீன் பை சீனாக தன் நண்பர்களிடம் விவரிக்கும் அளவுக்கு சினிமா மீது அவருக்கு ஆர்வம் இருந்தது. படிப்பை பத்தாம் வகுப்போடு முடித்துக் கொண்டவர் சமூக பிரச்சனைகளில் தலை காட்ட ஆரம்பித்தார். சமூகத்தின் மீது கொண்ட இந்த காதல்தான் சமூகம் சார்ந்த படங்களில் அவர் நடிக்க தொடக்க புள்ளியாகவும் அமைந்தது. சினிமா பார்ப்பது, நண்பர்களுடன் சுற்றித் திரிவது என இருந்த மகன் விஜயராஜை எண்ணி கவலைப்பட ஆரம்பித்தார் தந்தை அழகர் சாமி. போதாக்குறைக்கு ஊரில் நடக்கும் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என விஜயகாந்த் முண்டியடித்துக் கொண்டு செல்வதெல்லாம் அவருக்கு அச்சத்தை தந்தன. மகனை தன் வழிக்கு கொண்டு வருவதற்காக அவர் கொடுத்த பொறுப்புதான் ரைஸ் மில்லை பார்த்து கொள்ளும் பணி. அதுவரை ஊர் பிரச்சனையை வீட்டு வரை கொண்டு வருகிறானே என்று நினைத்து கவலைப்பட்ட அழகர் சாமி விஜயராஜின் சிறப்பான நிர்வாக திறமையைக் கண்டு அசந்து போனார். ரைஸ் மில்லை பார்த்து கொண்டிருந்தாலும் விஜயராஜை சினிமா ஆசை விடவில்லை. தனது நண்பர்களின் உந்துதலின் பெயரிலும் தனக்கிருந்த ஆர்வத்தாலும் சினிமாவில் நடிப்பது என முடிவு செய்தார். இந்த நிலையில்தான் விஜயகாந்தை பார்த்த தயாரிப்பாளர் ஒருவர் அவரை நடிக்க அழைப்பு விடுத்தார். அவரது பேச்சை ஏற்று சென்னைக்கு சென்றார் விஜயராஜ். ஆனாலும் சினிமா வாய்ப்பு கைகூடவில்லை. சென்னை தியாகராய நகரில் தங்கியிருந்த விஜயராஜ் சென்னையின் அனைத்து இடங்களுக்கும் படவாய்ப்பு தேடி அலைந்தார். சினிமாவில் வென்றே தீர வேண்டும் என்ற வெறியோடு இருந்த விஜயராஜ் அனைத்து தயாரிப்பு நிறுவனங்களின் வாசல்படியையும் ஏறி இறங்கினார். நானும் ரஜினியும் ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் வாய்ப்பு கேட்கச் சென்றால் எங்களுக்கு முன் அந்நிறுவனத்தின் அலுவலகத்தில் இருப்பார் விஜயகாந்த் என்று ஒரு பேட்டியில் அந்த நாட்களை நினைவு கூறுகிறார் நடிகர் கமல்ஹாசன்.
இப்படி விஜயராஜ் துவக்க காலத்தில் வாய்ப்பு தேடி அலைந்த போதே பட வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டில் கிடைத்த அந்த வாய்ப்புக்காக ஆவலோடு ஷூட்டிங் சென்றவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வெவ்வேறு காரணங்களை சொல்லி அவரை நிராகரித்தனர் படக்குழுவினர். ஏன் என்னை படத்தில் நடிக்க விடவில்லை என்று கேட்டதற்கு, நீ கருப்பாயிருக்கிறாய், உனக்கு தமிழ் சரியாக வரவில்லை என காரணம் சொல்லியிருக்கின்றனர். எந்த துறையில் தாம் அவமானப்படுத்தப்பட்டோமோ அதில் நிச்சயம் சாதித்தே தீர வேண்டும் என்று முடிவெடுத்து களத்தில் இறங்கினார் விஜயகாந்த். அப்போதுதான் இயக்குனர் எம் ஏ காஜா இயக்கிய இனிக்கும் இளமை படத்தில் நடிக்க அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அதில் வில்லன் கதாபாத்திரம். வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டு நடிக்கத் தொடங்கினார் விஜயராஜ். படத்தில் அவர் நடித்தாலும் விஜயராஜ் என்னும் பெயர் இயக்குனரை கவரவில்லை. அந்த காலகட்டத்தில் ரஜினிகாந்த் சினிமா உலகின் வெற்றி நாயகனாக வலம் வந்தார். அதனால் ரஜினிகாந்த் பெயரில் இருந்து காந்தை எடுத்து விஜயராஜின் முதல் பாதியுடன் ஒட்ட வைத்தார் இயக்குனர். இப்படித்தான் விஜயகாந்த் உருவானார். இனிக்கும் இளமை படத்தை தொடர்ந்து அடுத்து அகல் விளக்கு, நீரோட்டம், சாமந்திப்பூ போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆனால் அந்த படங்கள் வெற்றியடையவில்லை. எந்த ஒரு சினிமா பின்புலமும் இல்லாத விஜயகாந்துக்கு ஆரம்பத்தில் ஏற்பட்ட தோல்விகள் பெரும் நெருக்கடியை தந்தது. இவரது படங்கள் ஓடாது என்ற பேச்சுக்கள் எழத் தொடங்கின. விஜயகாந்தின் கவலைக்கு மருந்தாக அமைந்த படம்தான் தூரத்து இடி முழக்கம். வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு இயக்குனர் கே விஜயன் இயக்கிய இந்த படத்தில் விஜயகாந்த் ஒரு மீனவ இளைஞராக நடித்திருந்தார். திரையரங்கில் அமர்ந்து படம் பார்த்த அனைவரும் விஜயகாந்தின் நடிப்பைக் கண்டு பூரித்து போனார்கள். இதனைத் தொடர்ந்து வந்த படங்கள் அவருக்கு வெற்றி படங்களாக அமைந்தன. இதனால் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்களின் விருப்பத்திற்குரிய நடிகராக மாறினார் விஜயகாந்த். சட்டம் ஒரு இருட்டறை, சிவப்பு மல்லி, சாதிக்கொரு நீதி, நீதி பிழைத்தது போன்ற படங்கள் விஜயகாந்தின் ஆரம்பகால வெற்றி படங்களாக அமைந்தன. அதில் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் விஜயகாந்திற்கு நடிப்பின் மீது இருந்த காதலை பிரதிபலித்தது. இதன் விளைவு படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அப்படி ஒரு வெற்றி படத்திற்கு பிறகு விஜயகாந்தின் திரைப்பயணம் நீளத் தொடங்கியது. இதன் மூலமாக இருவருக்குமான நட்பு விரிவடைந்தது. இதனை நேர்காணல் ஒன்றில் மனம் திறந்த இயக்குனர் எஸ் ஏ சி, நட்பு, மரியாதை, நன்றி ஆகியவற்றின் மொத்த உருவம்தான் நண்பர் விஜயகாந்த் என்று பேசியிருந்தார். சினிமாவில் ஒரு நடிகனை எல்லோருக்கும் இயல்பாக பிடித்து விடுவதில்லை. ஆனால் விஜயகாந்தை எல்லோருக்கும் பிடித்தது. படப்பிடிப்பின் போது சிறியவர் பெரியவர் என்ற வேறுபாடு இன்றி அனைவருக்கும் ஒரே மாதிரியான உணவு பரிமாற வேண்டும், அனைவரும் ஒன்றாய் அமர்ந்து உண்ண வேண்டும் என்ற வழக்கத்தை தொடங்கியவர் விஜயகாந்த் தான். சத்யராஜ், சரத்குமார் என இன்றளவிலும் திரையுலகினர் யாரை கேட்டாலும் விஜயகாந்தால் தாங்கள் தொட்ட உயரத்தை நினைவு கூர்ந்து பேசுவதே அதற்கு சான்றாக இருக்கிறது. சினிமாவில் அறிமுகமான முதல் பத்து ஆண்டுகளில் எழுபதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருந்தார் விஜயகாந்த்.
முதல் படத்தை தவிர அத்தனை படங்களிலும் கதாநாயகனாகவே நடித்திருந்தார். காலை தஞ்சாவூரில் ஒரு படம், இரவு சேலத்தில் ஒரு படம் என மாறி மாறி பல படங்களில் நடித்ததால் ஒரே ஆண்டில் பதினெட்டு படங்களை முடிக்க முடிந்தது என்று விஜயகாந்தே ஒரு நேர்காணலில் தெரிவித்தார். நட்புக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கும் விஜயகாந்த் திரைத்துறையிலும் அப்படியே பின்பற்றினார். தனது மகன் விஜய் நடிகனாக ஆசைப்பட்ட போது விஜயகாந்துடன் இணைந்து நடித்தால் நல்ல அறிமுகம் கிடைக்கும் என்று கருதி விஜயகாந்திடம் கேட்டதும் அவர் உடனே ஒப்புக்கொண்டதாக இயக்குனர் எஸ் ஏ சி ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார். நடிகர் விஜயின் சினிமா வாழ்க்கையின் தொடக்கத்திற்கு விஜயகாந்துக்கு பெரும் பங்குண்டு என்று தெரிவித்தார் எஸ் ஏ சந்திரசேகர். எண்பதுகளின் துவக்கத்தில் பல படங்களில் நடித்து தோல்விகளை மட்டுமே சுமந்து கொண்டிருந்த விஜயகாந்தை வைத்து படம் எடுத்தால் தோல்வி மட்டும்தான் கிடைக்கும் என்ற எண்ணம் தமிழ் சினிமாவில் மேலோங்கியது. அப்போது விஜயகாந்தின் நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் சொந்தமாக ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி விஜயகாந்தை வைத்து படம் எடுக்க தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ராவுத்தர் பிலிம்ஸ் விஜயகாந்த் வெற்றிக்கு பெரிதும் உதவியது. விஜயகாந்தை வைத்து ராவுத்தர் பிலிம்ஸ் தயாரித்த முதல் திரைப்படம் உழவன் மகன். பல தோல்வி படங்களுக்கு பிறகு மீண்டும் விஜயகாந்துக்கு வெற்றி படமாக அமைந்தது அந்த படம். இதனைத் தொடர்ந்து ராவுத்தர் மற்றும் விஜயகாந்த் மீண்டும் இணைந்ததில் பரதன், ராஜதுரை, கருப்பு நிலா, தர்மா என வெற்றி படங்களின் பட்டியல் நீண்டு கொண்டே சென்றது. விஜயகாந்த் ராவுத்தர் இடையேயான நட்பு எவ்வளவு அபரிமிதமாக இருந்தது என்பது தன் நண்பனுக்காக தயாரிப்பு நிறுவனத்தையே தொடங்கிய ராவுத்தரின் செயலில் வெளிப்பட்டது. திரைத்துறையில் அள்ளி கொடுத்தவர் எம்ஜிஆர், அதனை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர் விஜயகாந்த் என்று தான் ஏறிய பல மேடைகளில் விஜயகாந்த் பற்றி மனம் திறந்திருக்கிறார் நடிகர் சத்யராஜ். இதேபோன்று கோயில்களில் மட்டுமல்ல, விஜயகாந்த் வீட்டிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் உணவு தயாராகிக் கொண்டேதான் இருக்கும் என விஜயகாந்தின் விருந்தோம்பல் குறித்து கருத்து தெரிவித்தார் இயக்குனர் ஆர் கே செல்வமணி. விஜயகாந்த் என்ன சாப்பிடுகிறாரோ அதையேதான் அனைவருக்கும் வழங்குவார்கள். ஒரே இடத்தில் அனைவரும் படுத்து உறங்கலாம். இயக்குநர்கள், சக நடிகர்கள், உதவியாளர்கள் என்று பாரபட்சமில்லாத மனிதர் அவர். எண்பதுகளில் பார்த்தது போலவே இப்போதும் இருக்கிறார் என புலங்காங்கிதம் அடைந்தார் விஜயகாந்தை கேப்டனாக மாற்றிய ஆர் கே செல்வமணி. சினிமா வாய்ப்பு தேடி சென்னை வருகிறவர்கள் யாராக இருந்தாலும் விஜயகாந்தின் அலுவலகத்திற்கு சென்று அவரை எளிதாக சந்திக்க முடியும். சினிமா வாய்ப்பு கேட்டு வந்து தங்க இடமில்லாதவர்கள் எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் ராவுத்தர் பிலிம்ஸ் அலுவலகத்தில் தங்கலாம். எந்த நேரமும் சாப்பாடு கிடைக்கும். அங்குதான் விஜயகாந்தும் பல நேரங்களில் தங்கியிருந்தார். பல நாட்களில் இரவு நேரங்களில் படப்பிடிப்பு முடிந்தவுடன் நேராக ராவுத்தர் பிலிம்ஸ் அலுவலகத்திற்கு சென்று உறங்கிக் கொண்டிருப்பவர்களோடு விஜயகாந்தும் படுத்து உறங்கி விடுவார். இத்தனைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளின் இறுதியில் சினிமாக்காரர்களுக்கு ஆஸ்தான நாயகனாக மாறியிருந்தார் விஜயகாந்த்.
நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் வரிந்து கட்டிக்கொண்டு களத்தில் இறங்குவது, நேரில் அழைத்து பேசி தீர்த்து வைக்க முயலுவது, இப்படி எண்பதுகளின் இறுதியில் விஜயகாந்த் தம்மை அனைவருக்கும் பொதுவானவராகவே காட்டிக்கொண்டார். தான் சிறுவனாக இருந்தபோது மதுரையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தன்னையும் இணைத்துக் கொண்டு இந்தி திணிப்பை எதிர்த்தவர் விஜயகாந்த். இப்படித்தான் ஈழப் பிரச்சினை போன்றவற்றிலும் அவரின் பங்கு பிரதானமாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு ஈழத்தமிழர்கள் மீதான படுகொலையை கண்டித்து சக நடிகர் நடிகைகளுடன் ஒருநாள் அடையாள உண்ணாவிரதம் நடத்தி தொடர் படுகொலையை நிறுத்தவும் நீதி வேண்டியும் தமிழ்நாடு ஆளுநரிடம் மனு அளித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு விஜயகாந்தின் அலைவோசை திரைப்படத்தில் வந்த போராடடா என்ற பாடல் சாதி எதிர்ப்பு பாடலாக இன்றும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக எண்பதுகளில் வன்முறை வெடித்தபோது தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் போராட்டம் நடத்தின. அப்போது தனது ரசிகர் மன்ற நிர்வாகிகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டார் விஜயகாந்த். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு சென்னை வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு அமர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். அதே நேரத்தில் அவரது ரசிகர் மன்றம் சார்பாக தமிழ்நாட்டின் அனைத்து வட்டாட்சியர் அலுவலகம் முன்பும் போராட்டம் நடைபெற்றது. விஜயகாந்தின் பயணத்தில் இவையெல்லாம் குறிப்பிடத்தக்க அத்தியாயங்கள். இது தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மண்டபம் போன்ற முகாம்களில் அகதிகளாக இருந்தவர்களை நேரில் சந்தித்து உதவி செய்தார். அந்த ஆண்டில் ஈழத்தில் தமிழர்கள் அழும்போது என்னால் கொண்டாட்டத்தில் இருக்க முடியாது என்று கூறி தனது பிறந்தநாள் கொண்டாட்டத்தை தவிர்த்தார் விஜயகாந்த். இதன் பின்னர்தான் கமல்ஹாசனும் தனது ரசிகர்களுடன் போராட்டத்தில் கலந்து கொண்டார். ஈழத்தமிழர் போராட்டம் மீதான தாக்கத்தாலும் பிரபாகரன் மீது கொண்ட பற்றாலும் தனது மகனுக்கு விஜய பிரபாகரன் என்றே பெயர் வைத்தார் விஜயகாந்த். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் பிரேமலதாவை மணந்தார் விஜயகாந்த். அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி தலைமையில் திருமணம் நடக்க இளையராஜா கச்சேரி, பிரபலங்கள், ரசிகர்களின் வாழ்த்து என மதுரையே அதிர்ந்தது. எண்பதுகளில் திரைப்படக் கல்லூரியில் படித்து முடித்தவர்கள் சினிமாவிற்கு வரும்போது அனுபவம் இல்லாததால் அவர்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டன. சினிமா வாய்ப்பு தேடி தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் வீட்டு வாசலை நாடிச் சென்றவர்களுக்கும் ஏமாற்றமே மிஞ்சியது. ஆனால் புதுமுக இயக்குநர்களுக்கும் திரைப்படக் கல்லூரியில் பயின்ற மாணவர்களுக்கும் தோள் கொடுத்தார் விஜயகாந்த். திரைப்படக் கல்லூரியில் படித்த பலருக்கும் வாய்ப்பு கொடுத்தார். அதற்கு காரணம் அவர்கள் மீதான நம்பிக்கையும் புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற எண்ணமும் தான். அதில் முக்கியமானவர் ஆர் கே செல்வமணி. திரைப்படக் கல்லூரியில் பயின்று வேறு எந்த சினிமா பின்புலமும் இல்லாமல் இருந்த ஆர் கே செல்வமணியின் இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு புலன் விசாரணை என்ற திரைப்படத்தில் நடித்தார் விஜயகாந்த். அதுவரை பார்க்காத விஜயகாந்தை அந்த படத்தில் காட்டியிருந்தார் ஆர் கே செல்வமணி. திரைப்படம் பெரும் வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் பெரும்பாலான திரையரங்குகளில் நூறு நாட்களையும் கடந்து ஓடியது. ஏழைகளுக்கு உதவுவது, புரட்சியை ஏற்படுத்தும் சமூக கருத்துக்களை மட்டுமே வெளிப்படுத்தும் படங்களில் நடிப்பது போன்ற விஜயகாந்தின் நடவடிக்கைகளால் அவரது ரசிகர்கள் அவருக்கு வைத்த பெயர் புரட்சி கலைஞர்.
எண்பதுகளின் இறுதியில் புரட்சி கலைஞராக உருவெடுத்த விஜயகாந்த் தொன்னூறுகளின் தொடக்கத்தில் கேப்டன் விஜயகாந்தாக மாறினார். இதன் மூலம் சினிமாவில் நடிகனாக தோன்றிய பத்து ஆண்டுகளில் கருப்பு எம்ஜிஆர், புரட்சி கலைஞர், கேப்டன் விஜயகாந்த் என்று பல பெயர்களால் மக்களால் விரும்பி அழைக்கப்படும் நடிகரானார். ஆர் கே செல்வமணி விஜயகாந்தை வைத்து இயக்கிய இரண்டாவது படத்திற்கு கேப்டன் பிரபாகரன் என்று பெயரிடப்பட்டது. அதுவரை தமிழ் சினிமாவில் யாருக்கும் நூறாவது படம் அவ்வளவு பெரிதாக ஓடியதில்லை. ஆனால் அந்த வரிசையில் விஜயகாந்த் இணையவில்லை. மாறாக விஜயகாந்தின் நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் இருநூறு நாட்களை கடந்து திரையரங்குகளில் வெள்ளி விழா கண்டது. தொன்னூறுகளுக்கு பிறகு விஜயகாந்தின் படங்கள் வெற்றி தோல்வி என்று ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் ரசிகர்களின் மீதான விஜயகாந்தின் ஆர்வம் தொடரவே செய்தது. இதற்கு காரணம் பிரச்சனை என்று வருபவர்களுக்கு பாரபட்சமின்றி உதவும் விஜயகாந்தின் குணம்தான். ஏதேனும் விபத்து ஏற்பட்டுவிட்டால் நிதியுதவி, கோவை, ஈரோடு மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் மக்களுக்காக இலவச மருத்துவமனை கட்டி கொடுத்தது போன்ற நிகழ்வுகள் மக்களின் அபிமானத்தை விஜயகாந்த் பெற காரணமாக இருந்தன. விஜயகாந்தின் அரசியல் பார்வையும் அப்போதுதான் கூர்மையடைய தொடங்கியது. விஜயகாந்தின் அரசியலுக்கான தொடக்க புள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு விஜயகாந்தின் நண்பர்களால் உருவாக்கப்பட்ட தென்னிந்திய விஜயகாந்த் ரசிகர் தலைமை மன்றம்தான். இதன் கிளைகள் பின்னர் மதுரை, திண்டுக்கல்லில் வளர்ந்தது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு விஜயகாந்த் தலைமை ரசிகர் மன்றம் என்ற அமைப்பை உருவாக்கினர் விஜயகாந்தின் ரசிகர்கள். தமிழ்நாடு முழுவதும் அதன் கிளைகள் விரிவடையத் தொடங்கின. ஆரம்பத்தில் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வாக்கியங்களுடன் அவரது ரசிகர் மன்றங்கள் செயல்பட ஆரம்பித்தன. விஜயகாந்த் எங்கெல்லாம் ரசிகர் மன்ற கிளைகளை திறந்து வைக்கச் செல்கிறாரோ அங்கெல்லாம் ஏழைகளை சந்தித்து அவர்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடர்ந்து அவர் வெற்றியடைந்து வந்த காலகட்டத்தில் ஏழை எளியோருக்கு உதவுவதை அவர் பிரதான வேலையாகவே மாற்றிக்கொண்டார். இலவச வேட்டி சேலை, மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர சைக்கிள், கணவனை இழந்த பெண்களுக்கு தையல் மிஷின் போன்ற பல உதவிகளை ஆரம்ப காலம் முதலே செய்தார் விஜயகாந்த். ஆள்தான் கருப்பு, ஆனா மனசு வெள்ளை என்று சாமானியரும் அவரை கொண்டாடினர். ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களுக்கு லட்சக்கணக்கில் கல்வி உதவி, எம்ஜிஆர் காது கேளாதோர் வாய் பேசாதோர் பள்ளி, லிட்டில் பிளவர் பார்வையற்றோர் பள்ளிகளுக்கு நன்கொடை வழங்குவது, தமிழ்நாடு முழுவதும் அறுபது இடங்களில் இலவச கணினி பயிற்சி மையம், இலவச திருமண மண்டபங்கள், ஏராளமான ஏழை ஜோடிகளுக்கு இலவச திருமணம், கேப்டன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி என மக்களுக்கான உதவிகளை எண்பதுகளிலேயே தொடங்கியிருந்தார் விஜயகாந்த். குஜராத் பூகம்பம், கார்கில் போர், சுனாமி, கும்பகோணம் பள்ளி தீ விபத்து என பல துயர நிகழ்வுகளுக்கு தனது வருத்தங்களை பதிவு செய்வதோடு தனது சொந்த செலவில் நிவாரணங்களை கொடுத்து உதவினார். எவ்வளவுதான் உச்சிக்கு சென்றாலும் ஒரு சாமானியன் போலவே அனைவருடனும் சகஜமாக பழகுவதால் தான் மக்களின் மனதை இன்றும் விஜயகாந்த் ஆள்கிறார் என்கின்றனர் திரைத்துறையினர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் இருந்த காலம். அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கலைஞருக்கு பொன்விழா கொண்டாட திரைத்துறையினரால் திட்டமிடப்பட்டது. இருந்தாலும் அதை முன்னின்று நடத்த பலர் தயக்கம் காட்டினர். அப்போது மிகவும் துணிச்சலோடு கருணாநிதியை மெரினா கடற்கரையில் மேடையேறச் செய்து அவரது கலையுலக பொன்விழாவை சிறப்பாக நடத்தி முடித்தவர் விஜயகாந்த் தான். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு தென்னிந்திய நடிகர் சங்கம் கடனில் சிக்கி தவித்த இக்கட்டான சூழலில் நடிகர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்றார் விஜயகாந்த். ரஜினி, கமல்ஹாசன் உள்ளிட்ட கோலிவுட்டின் பல உச்ச நட்சத்திரங்களை ஒருங்கிணைத்து தமிழர்கள் அதிகம் வாழும் மலேசியா, சிங்கப்பூரில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அதன் மூலம் அந்த வருவாயை கொண்டு நடிகர் சங்கத்தின் கடனை அடைத்து சங்கத்தை மீட்டெடுத்தார். விஜயகாந்தின் இந்த செயல் அவரது ஆளுமையையும் வியூக அமைப்பையும் வெளிக்காட்டியது. தனக்கான பொறுப்பொன்று கொடுக்கப்பட்டால் அதனை சிறப்பாக முன்னின்று செய்து முடிக்க முடியும் என்பதை நிரூபித்தார் விஜயகாந்த். இந்த காலகட்டத்தில்தான் குடும்ப உறவுகளின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டும் விதமாக வானத்தைப் போல திரைப்படம் வெளியானது. இதன் மூலம் பெரும்பாலான குடும்பங்கள், குறிப்பாக பெண்களின் மனதில் இடத்தை பிடித்தார் விஜயகாந்த். அதுவரை இருந்த குடும்ப ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருந்தார். மருத்துவ செலவு, படிப்பு செலவு, கல்யாண செலவு என்று உதவுவதன் மூலம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எந்த மூலையில் பிரச்சனை வந்தாலும் முதல் நன்கொடை விஜயகாந்திடமிருந்து வந்ததாகத்தான் இருக்கும். போலீஸ் கதாபாத்திரம் என்றாலே அது விஜயகாந்த் என்று மக்கள் மத்தியில் பதிய தொடங்கியது. ஊமை விழிகள் தொடங்கி சத்திரியன், வல்லரசு, வாஞ்சிநாதன், நரசிம்மா என்று அடுத்தடுத்து ஹிட் படங்களை கொடுத்ததோடு இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு கலைமாமணி விருதையும் சிறந்த குடிமகன் விருதையும் பெற்றார் விஜயகாந்த். அதன்பின் தொடர்ந்து சினிமாவில் கோலோச்சினாலும் அரசியல் மீது அவருக்கு நாட்டம் ஏற்படத் தொடங்கியது. நேரடி அரசியலுக்குள் வருவதற்கு வெள்ளோட்டம் பார்க்கும் வகையில் இரண்டாயிரத்து ஒன்று உள்ளாட்சித் தேர்தலில் விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் போட்டியிட்டு வெற்றி பெற்றனர். அப்படி வெற்றி பெற்றவர்களை நேரில் வரவழைத்து அவர்களுடன் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டார் விஜயகாந்த். அது பத்திரிகைகளில் வெளியானது. மிகுந்த தன்னம்பிக்கையுடனும் மக்கள் ஆதரவுடனும் அரசியலில் இறங்கிய விஜயகாந்த் இரண்டாயிரத்து ஐந்து காலகட்டத்தில் புதிய அரசியல் கட்சி ஒன்றை துவங்கப் போவதாக திருவண்ணாமலையில் அறிவித்தார். தொடர்ந்து கட்சி தொடங்கும் தேதியை ஈரோடு ரசிகர் சந்திப்பில் அறிவித்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி மதுரை மாநாட்டில் தனது புதிய கட்சியை அறிவித்தார் விஜயகாந்த். அதுதான் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம். ரசிகர் மன்ற கொடியின் சின்னம்தான் கட்சியின் சின்னமாகவும் அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஐந்தில் கட்சி தொடங்கிய சில மாதங்களிலேயே இரண்டாயிரத்து ஆறு சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு வந்தது. இதில் தமிழ்நாட்டின் இரு பெரும் திராவிட கட்சிகளான அதிமுக, திமுகவுக்கு மாற்று என்று அறிவித்து இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து வேட்பாளர்களை நிறுத்தினார் விஜயகாந்த். முதல் தேர்தல் என்பதால் தமிழ்நாடு முழுவதும் சுழன்று சுழன்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அவரது மேடை பேச்சுகள் அனைத்தும் ஆற்றல் நிறைந்த கர்ஜனையாகவே இருந்தது. விஜயகாந்த் சென்ற இடமெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோதியது. தேர்தல் முடிந்து முடிவுகள் வெளியானதும் கட்சி தொடங்கிய சில மாதங்களிலேயே எட்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவானது விஜயகாந்தின் தேமுதிக.
அந்த தேர்தலில் விஜயகாந்த் மட்டும் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக சட்டமன்றத்துக்குள் நுழைந்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து ஒன்பதில் நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. இந்த தேர்தலில் காங்கிரசுடன் தேமுதிக கூட்டணி அமைக்குமா என்ற கேள்விக்கு கடவுளுடனும் மக்களுடனும் தான் கூட்டணி என்று அறிவித்து அந்த தேர்தலிலும் தனித்தே களம் கண்டது தேமுதிக. அதில் பத்து சதவீதம் வாக்குகளை பெற்றார் விஜயகாந்த். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அரசியலுக்கு தேமுதிக தயாரானது. தேமுதிகவுடன் கூட்டணி இணைய ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆர்வம் காட்டியது. விளைவு, கூட்டணியாக போட்டியிட்டதில் இருபத்தொன்பது இடங்களில் வென்று திமுகவை பின்னுக்கு தள்ளி பிரதான எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்தது தேமுதிக. விஜயகாந்தும் எதிர்க்கட்சி தலைவரானார். அதுவரை திமுக அதிமுகவை தவிர தமிழ்நாட்டில் வேறு எந்த அரசியல் கட்சியாலும் நெருங்க முடியாத இடம் அது. அதை சாதித்து காட்டியவர் விஜயகாந்த். இதற்கு பிறகான காலகட்டத்தில் தேமுதிக அரசியல் வியூகத்தில் பல சறுக்கல்கள், வீழ்ச்சிகள், சூழ்ச்சிகள் இருந்தாலும் இன்று வரையிலும் தேமுதிக மக்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்து வருகிறது. அதற்கு ஒரே காரணம் விஜயகாந்த் தான். தன்னம்பிக்கை, நல்ல எண்ணம், கேட்காமலே உதவி செய்யும் மனப்பான்மை, நட்பை மதிக்கும் பண்பு, எளிமை, எதிரியை எதிர்கொள்ளும் துணிச்சல், கருணாநிதி, ஜெயலலிதா போன்ற அரசியல் ஜாம்பவான்களை எதிர்க்கும் துணிச்சல் என விஜயகாந்தின் வாழ்க்கை பயணம் ஒவ்வொருவரையும் வியப்படையச் செய்யும் ஓர் அத்தியாயமே.
ஒரு மனுஷன் பிரியும் பொழுது அவன் தாய் அழுதா அவன் ஒரு நல்ல மகன். அவனுடைய பிள்ளைங்க அழுதா அவன் ஒரு நல்ல தகப்பன். அவன் கூட பிறந்தவங்க அழுதா அவன் ஒரு நல்ல சகோதரன். அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா அவன் ஒரு நல்ல தலைவன். உனக்காக இந்த நாடே அழுவுதப்பா.